நான் என்ன சொல்கிறேன்னாங்க, பெற்றவங்க நம்ம கடமை முடிஞ்சு போச்சு, பிள்ளைங்க என்ன வேணாலும் கேட்குறாங்கன்னு வாங்கி கொடுத்துட்டு விட்டுறீங்க. இன்றைக்கி தான் பார்த்தேன் பாருங்கள், ஆக்சிடெண்ட்டு கேஸு, நாலு பசங்க நான் வண்டியில் போகிறேன்னு சொல்லி அவனுங்க இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. நிறைய ஆக்சிடெண்ட்டுங்க இப்போ எங்கே பார்த்தாலுமேங்க ஆக்சிடெண்ட்டு ஆக்சிடெண்ட்டு தாங்க எங்கே பார்த்தாலுங்க. பிள்ளைங்களாங்க இதுங்க வண்டியை வாங்கி கொடுத்தா வண்டியை ஒழுங்காக ஓட்ட மாட்டேங்குதுங்க. வண்டியை அப்படி தாறுமாறாக ஓட்டிக்கிட்டு போயிட்டு அதுங்க ஆக்சிடெண்ட் ஆகி இப்போ யாருக்கு நஷ்டம்? தான் இவ்வளோ இதாக வளர்த்துட்டு இப்போ புள்ள பிள்ளைங்கெல்லாம் போயிடுச்சே புள்ள போயிடுச்சேன்னு இருக்கிறதா பெற்றவங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும் சொல்லுங்கள். பாவம் இல்லையா பெற்றவங்க? இந்த பிள்ளைங்க ஏங்க இப்படி இருக்குதுங்க? பெற்றவங்களும் ஏன் இதுக்கு வண்டி வாங்கி கொடுக்கணும் சொல்லுங்கள்? பெற்றவங்களுக்கும் ஏன் கொஞ்சம் கூட ஒரு மூளைங்கிறதே இருக்காதா? பிள்ளைங்கள ஒழுங்காகவே வளர்க்க மாட்டாங்களாங்க? இப்போ உள்ள பிள்ளைங்களாம் எங்கெங்க பெற்றவங்க பேச்சை கேட்குதுங்க? பெற்றவங்க சொன்னாக்கா அதுங்களுக்கு கோவம் தான் வருது இப்போல்லாம். இல்லை பெற்றவங்கள போட்டு அடிக்குங்க, பெற்றவங்கள பேசுங்க, சொல்கிறத புரிஞ்சுக்காம அதுங்க பேசுங்க. என்ன செய்கிறதுன்னே தெரியலங்க. நிறைய ஆக்சிடென்ட், ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனாலே ஆக்சிடெண்ட்டு தான். அப்பா அதை பார்த்தாலே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. சின்ன சின்ன பசங்கள்லாம் வண்டியை ஓட்டிகிட்டு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பிள்ளைங்களுக்கு வண்டியே வாங்கி கொடுக்காதீங்க. வண்டி வாங்கி கொடுக்கலேன்னு ஒரு பையனை பார்த்தீங்களாங்க, இறந்து போயிட்டான். சூசன் ப சூசைட் பண்ணிக்கிட்டு ஒரு பையன் பார்த்தா வண்டி வாங்கி கொடுக்கலன்னு இறந்து போயிட்டான். வண்டி வாங்கி கொடுத்தாலும் அதை ஓட்டிக்கிட்டு போய் இறந்து போகிறானுங்க. வண்டி வாங்கி கொடுக்கலனாலும் அது இறந்து போகிறானுங்க. என்ன தான் அந்த பிள்ளைங்களுக்கு பண்ணுறது சொல்லுங்கள்? பிள்ளைங்க வந்து பெற்றவங்க பேச்சே கேட்க மாட்டேங்குதுங்க. இதுங்கெல்லாம் என்ன பிள்ளைங்களா? அதுங்கெல்லாம் என்ன? ஆ இன்றைக்கி யாருக்கு நஷ்டம்? அதுங்க உயிர் தானே போகுது. இல்லை பாதி உயிரோடு கடந்து அதுங்களுக்கு எவ்வளோ வலியும் வேதனையும் அது படுதுங்க பார்த்தீங்களா? பெற்றவங்களும் எதுக்காக வண்டி வாங்கி கொடுக்குறாங்க? வண்டி வாங்கி கொடுக்காம விட வேண்டியதானே. இப்போ சொன்னனே பார்த்தீங்களா, வண்டி வாங்கி கொடுக்கலேன்னு சூசைட் பண்ணிக்குதுங்கன்னு. நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியலங்க இந்த காலத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம். ம் பிள்ளைங்களுக்கு புரியவும் மாட்டேங்குதுங்க. ஏன் இன்னைக்கு பார்த்ததெல்லாம் நாலு பேர் ஆக்சிடெண்ட்டுங்க, நாலு பேர். ஒருத்தெல்லாம் நாற்பத்தி ஒரு வயசானவங்க, அவரெல்லாம் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு வந்து அவரும் ஆக்சிடெண்ட்டு. எத்தனோ வருஷம் கழித்து வெளிநாட்டில் இருந்துட்டு இப்போ தான் வந்தாராம். இந்த அங்கேருந்து விதி போல் இங்கே வந்து சாகணும்னு அவருக்கு இருந்திருக்கு போல். இந்த ச வந்ததுமே இறந்து போயிட்டார், வந்ததுமே ஆக்சிடெண்ட்டு. அவங்க அப்பா என்ன சொல்கிறதுனே எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இப்படிலாம் இருக்காங்க மனுஷங்க? பார்த்து ஓட்டிக்கிட்டு வண்டியை போகக்கூடாதா? யாருக்கு நஷ்டம்? நமக்கு தானே நஷ்டம். இந்த பிள்ளைங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, பெரியவங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ அவசரப்பட்டு.